அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் KALVIRAGU YouTube channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தினமணி மற்றும் இந்து தமிழ் திசையில் உள்ள நடப்பு நிகழ்வுகள் எல்லாமே பார்க்க போறோம். முதல் நியூஸ் பார்க்கலாம். நிதித்துறை முதன்மை செயலாளராக எஸ் கிருஷ்ணன் அப்படிங்கிறவர் நியமிக்கப்பட்டிருக்காரு. இது கொஞ்சம் முக்கியத்துவமான ஒரு நியூஸ், அதனால கண்டிப்பாக பாருங்க. இதற்கான உத்தரவை வந்து தலைமைச் செயலாளரான க சண்முகம் வந்து வெளியிட்டிருக்காரு. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, க சண்முகம் தான் இதற்கு முன்னாடி முதன்மை செயலாளராக இருந்ததுனால இப்போ நிதித்துறை அமைச்சகம் வந்து நிதித்துறை செயலர் வந்து இவர் இருக்கிறது முக்கியத்துவம் வாய்ந்ததாக வருகிறது. கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க, கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இவர் இதுக்கு முன்னாடி எங்க இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை முதன்மை செயலராக இருந்தவர். தற்போது வந்து இந்த பணி வந்து யாருக்கு வழங்கப்பட்டிருக்குன்னா, ராஜேஷ் லக்கானிக்கு வழங்கப்பட்டிருக்கு. அவர் ஏற்கனவே சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் உறுப்பினர் செயலாளராக இருக்கிறாரு. இருந்தாலும் இந்த வீட்டு வசதித்துறை முதன்மை செயலாளராகவும் கூடுதல் பொறுப்பை ஏற்பார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இவர் கொஞ்சம் அனுபவம் வாய்ந்தவராக இருக்காரு அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி ரொம்ப இது சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நிதித்துறை செயலாளராகவும் செலவினங்களுக்கான துறைக்கான பகுதிக்கான சில செயலாளராகவும், அதுக்கப்புறம் ஆறாவது ஊதிய குழுவின் முரண்பாடுகளை களைய அமைக்கப்பட்ட குழுவின் தலைவராகவும், அதுக்கப்புறம் ஜெயலலிதாவால் அமைக்கப்பட்ட தொலைநோக்கு திட்டம் 2023 உலக முதலீட்டர் மாநாட்டை வடிவமைத்து வெற்றிகரமாக முடிவதில் முக்கிய பங்காற்றியவர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து நம்ம ஏற்கனவே பார்த்த நியூஸ் தான். அதாவது இது மறுபடியும் ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக நமக்கு மறக்காது. இது சென்னை மாவட்ட ஆட்சியராக ஆர் சீதாலட்சுமி அப்படிங்கிறவங்க பதவியேற்றிருக்காங்க. இவங்க இதற்கு முன்னாடி வந்து ஆர் சண்முகசுந்தரம் அப்படிங்கிறவங்க வந்து பணியாற்றிருந்தாங்க. அவர் வந்து இப்போ வேலூர் மாவட்டத்துக்கு ஆட்சியராக பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்காங்க. இவங்க வந்து சீதாலட்சுமி அப்படிங்கிறவங்க தமிழ்நாடு இசை மற்றும் நுண்கலை பல்கலைக்கழகத்தின் பதிவாளராக பணியாற்றி வந்தார் அப்படிங்கிறது முக்கியத்துவம் வாய்ந்தது. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து இந்த தமிழ்நாடு இசை மற்றும் நுண்கலை பல்கலைக்கழக பதிவாளராக தற்போது சேலம் மாவட்டத்தின் ஆட்சியராக இருந்த ரோஹிணி அவங்க வந்து இப்போ மாற்றப்பட்டிருக்காங்க. அங்கே சேலம் மாவட்டத்துக்கு வந்து எஸ் ஏ ராமன் அப்படிங்கிறவர் வந்து ஆட்சியாளராக பொறுப்பேற்றிருக்காரு. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா, ஓமந்தூரார் மருத்துவமனைக்கு புதிய இயக்குநராக டாக்டர் விமலா அப்படிங்கிறவங்க நியமிக்கப்பட்டிருந்தாங்க. இதற்கு முன்னாடி வந்து இந்த பொறுப்பு இல்லாதனால டாக்டர் உமர்நாத் அப்படிங்கிறவர் கூடுதல் பொறுப்பை கவனித்து வந்தார். இதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா, ரிசர்வ் வங்கிக்கு கூடுதல் அதிகாரம் வழங்க திட்டமிட்டுள்ளதாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்திருக்காரு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வங்கி சாரா நிதி நிறுவனங்கள் குறித்து மக்களவையில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு இது வந்து பதிலளிக்கப்பட்டிருக்குது. இது ஜூன் 23ஆம் தேதி நிலவரப்படி 9463 வங்கி சாரா நிதி நிறுவனங்கள் வந்து இந்திய ரிசர்வ் வங்கியின் கீழ் பதிவு செய்யப்பட்டுள்ளன. ஆனால் அந்த அவங்களுக்கான பணப்புழக்கம் குறித்து கண்காணித்து வந்தாலுமே அதற்கான அதிகாரங்கள் வந்து ரொம்ப அதிகம் இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா, நிதி நிறுவனங்களை கண்காணிக்கும் விவகாரத்தில் 1934ஆம் ஆண்டு இயற்றப்பட்ட இந்திய ரிசர்வ் வங்கி சட்டத்தில் அளிக்கப்பட்ட அதிகாரங்களுடன் கூடுதல் அதிகாரங்களை வழங்க வேண்டும் அப்படின்ட்டு RBI தரப்பில் இது கோரிக்கை விடப்பட்டுள்ளது. இந்த சட்டத்தை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்திய ரிசர்வ் வங்கி சட்டம் 1934 அப்படிங்கிறத இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதற்கு வந்து மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்து கூடுதல் உங்களோட கோரிக்கை ஏற்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது பார்க்கலாம். அதுக்கடுத்து அதுக்கப்புறம் தங்கத்தை இறக்குமதியை பற்றி ஒரு இது போட்டிருக்காங்க. இதில் ரொம்ப முக்கியமான நியூஸ் இல்லை. இதில் என்னென்னு ஒன்று பார்த்தீங்கன்னா, தற்போது தங்கத்தின் மதிப்பு வந்து 10% இறக்குமதி வரி விதிக்கப்படுகிறது எப்படின்னும், அடுத்து பார்த்தீங்கன்னா இது 2018 2019 நிதியாண்டில் 982 டன் இறக்குமதியும் 17-18 955 டன்னாகவும் இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்கு. அடுத்த வருடங்கள் போன வருடங்கள்லாம் போட்டிருக்கு, அது தேவையில்லை. இந்த 2 வருடங்கள் பார்த்துக்கிட்டா தெரியும் போதும், பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து இது ரொம்ப முக்கியமான நியூஸ். இது நம்ம ஏற்கனவே கொஞ்சம் பார்த்துருக்கோம். இருந்தாலும் இப்போ வந்து முழு டீட்டெயிலாக பார்க்கும்போது இதில் வந்து கொஸ்டின்ஸ் வர்றதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா மக்கள் தொகை பற்றி ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக இடம்பெறும். இதில் பார்த்தீங்கன்னா நாடு முழுவதும் ஆகஸ்ட் 12ஆம் தேதி முதல் செப்டம்பர் 30ஆம் தேதி வரை மாதிரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து நடக்கொள்ளதாக சொல்லப்பட்டிருக்குது. இதை யார் சொல்லியிருக்காங்கன்னா, கணக்கெடுப்பு ஆணையரும் பதிவாளருமான விவேக் ஜோஷி அப்படிங்கிறவர் தெரிவிச்சிருக்காரு. இதை கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. விவேக் ஜோஷி இது இதுவரை யாரும் கேள்விப்படாத ஒன்று. இந்த கணக்கெடுப்பு ஆணையர் அப்படிங்கிறத அவ்வளோ பதிவு செய்யாத ஒன்று, அதனால் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் உள்ளது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பு சட்டம் வந்து 1948 படி 2021ஆம் ஆண்டு மாதிரி மக்களுக்கு 2021ஆம் ஆண்டுக்கான மாதிரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட உள்ளது. அதாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து 2021 வந்து நடைபெறும். இருந்தாலுமே அதற்கு முன்னாடி வந்து மாதிரியாக எடுக்கிறாங்க. இந்த இது பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 12 முதல் செப்டம்பர் 30 வரை நடக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 2000 நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இந்த 2021ஆம் ஆண்டு வந்து அதுக்கான டேட்டுன்னு சொல்லிட்டாங்க. அது உண்மையான கணக்கெடுப்பு வந்து எந்த டேட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 9ஆம் தேதியிலேருந்து 28ஆம் தேதி வரை நடைபெறுகிறது அப்படின்னும், அது வந்து மார்ச் 1 முதல் 5ஆம் தேதி வரை சரிபார்க்கும் பணிகள் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் ஜம்மு காஷ்மீர், ஜார்க்கண்ட், ஹிமாச்சல் பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் மட்டும் அடுத்த ஆண்டு செப்டம்பர் 11 முதல் 30ஆம் தேதி வரை நடைபெறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இந்த நியூஸை நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். இந்த மாநிலங்கள் வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த பனி பிரதேசங்கள் காலங்கள் இருக்கிறதுனால மார்ச் மாதம் எடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இந்த இதை எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து அடுத்த மாதம் எந்தெந்த மாநிலங்கள் முக்கியத்துவம் கொடுக்கப்படுகின்றன, இல்லாட்டி முன்னாடியே எடுக்கப்படுகின்றன அப்படின்னு கேட்கலாம். அதனால இந்த 3 மாதங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானவை, கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதற்கு அந்த இது எடுத்துட்டு அதை சரிபார்க்கும் பணிகள் வந்து அக்டோபர் 1 முதல் 5ஆம் தேதி வரை அடுத்த ஆண்டு நடைபெறும் அப்படின்னும், 33 லட்சம் பணியாளர்கள் மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணியாளில் ஈடுபட உள்ளனர். இதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கலாம். இது வந்து இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு அப்ளிகேஷன் மூலமாக பதிவிறக்கம் செய்யப்பட்டு அதன் மூலம் மக்கள் தொகை கணக்கெடுக்கப்பட உள்ளது அப்படிங்கிறது முக்கியத்துவமாக கருதப்படுகிறது. அடுத்த நியூஸ் பார்க்கலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா, தண்ணீர் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண அனைத்து மாநிலங்களோட இணைந்த நடவடிக்கை அப்படின்ட்டு மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு. நமக்கு இது வந்து புதிதாக உருவாக்கப்பட்ட துறை அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டிய ஒன்று. இவர் பேர் வந்து நீர்வளத்துறை அமைச்சர் பேர் வந்து கஜேந்திர சிங் செகாவத் அப்படிங்கிறது. இவர் பேர் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க, கேட்கறதுக்கான அதிக வாய்ப்புகள் உண்டு. ஐநா தீர்மானத்தின்படி அனைத்து வீடுகளுக்கும் 2030ஆம் ஆண்டுக்குள் குழாய் மூலம் குடிநீர் வழங்க வந்து மத்திய அரசு திட்டமிட்டிருந்தது. ஆனால் அந்த இலக்கை வந்து தற்போது 2024ஆம் ஆண்டுக்குள் எட்டப்பட்ட தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இது நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். இருந்தாலும் மறுபடியும் தெரிஞ்சு வச்சுக்கிறதுல தப்பு இல்லை, ஞாபகப்படுத்திக்கிறோம். இது ரொம்ப நாளைக்கு முன்னாடி பார்த்தது அப்படிங்கிறதுனால இதை தெரிஞ்சு வச்சுக்கிறோம். அடுத்த நியூஸ் அவ்வளோதான். இதில் வேற எதுவும் நியூஸ் இல்லை. அதை பற்றி ஒரு தெளிவான விவரங்கள் தான் போட்டிருக்காங்க. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா, மேம்படுத்தப்பட்ட ரயில் பெட்டிகளை வந்து இந்நிகழாண்டில் 64 ரயில்களில் இணைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இது ஒரு திட்டம் செயல்படுத்தப்பட்டிருக்கு. அந்த திட்டத்தின் கீழ தான் இதை இணைக்கிறாங்க. அந்த திட்டத்தின் பேர் பார்த்தீங்கன்னா, உத்கிருஷ்ட் அப்படிங்கிற ஒரு திட்டம். இதை கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த திட்டத்தின் கீழ இது வந்து இணைக்கப்படுகிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா, அனைத்து பெட்டிகளிலும் இருபுறமும் செல்லிடப்பேசி சார்ஜிங் இருக்கும் அப்படின்னும், தீயணைப்பு கருவிகள் மற்றும் துர்நாற்றம் இல்லாத கழிவறைகள் மற்றும் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. இது வந்து முதன் முதல்ல எந்த இதில் செய்யப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலம்பு ரயிலில் வந்து உருவானது. இது சென்னை எழும்பூர் டு செங்கோட்டைக்கு பிப்ரவரி 12ஆம் தேதி தொடங்கியது. இந்த ரயிலில் வந்து முதன் முதலாக செயல்படுத்தப்பட்டது இந்த திட்டம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, தாம்பரம் நாகர்கோவிலில் இரண்டாவது ரயிலாகவும் இது மே 8ஆம் தேதி பயன்பாட்டுக்கு வந்தது. இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அதுக்கப்புறம் சென்னை எழும்பூர் டு கொல்லம் ரயிலும் மூன்றாவது ரயிலாக அமைந்தது. இதில் வந்து இது இந்த மாதிரி நடக்கிற சமயத்தில் பார்த்தீங்கன்னா, தற்போது வந்து இந்த உத்கிருஷ்ட் அப்படிங்கிற திட்டத்தின் கீழ் 64 ரயில்களில் பெட்டிகளை இணைக்க ரயில்வே திட்டமிட்டுள்ளது. இதில் வந்து ஜூலை மாதத்தில் மட்டும் 6 ரயில்களில் தரம் உயர்த்தப்படுகின்றன. அது எந்தெந்த ரயில்களும் போட்டிருக்காங்க, வேகமாக பார்த்துக்கலாம். சென்னை டு மைசூர் காவேரி விரைவு ரயில் அப்படிங்கிறதும், நாகர்கோவில் டு சாலிமர் அப்படிங்கிற குருதேவ் விரைவு ரயில் அப்படிங்கிறதும், கோயம்புத்தூர் டு ராஜ்காட் விரைவு ரயில் சேலம் மாவட்டம் இதுக்குள்ளே வருது. அதுக்கப்புறம் மங்களூர் டு திருவனந்தபுரம் மாவேலி விரைவு ரயில் பாலக்காடு கோட்டத்தில் வர்ற ரயில், கொச்சுவேலி டு டேராடூன் அப்படிங்கிற விரைவு ரயில் திருவனந்தபுரம் கோட்டம். அதுக்கப்புறம் தஞ்சாவூர் டு சென்னை வந்து உழவன் விரைவு ரயில் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த உழவன் விரைவு ரயில் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்கலாம். அது எந்த ரயிலை குறிப்பிடுகிறது அப்படின்னா தஞ்சாவூர் டு சென்னை அப்படிங்கிறது கூட தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கூட வரலாம். மேலே உள்ளதையும் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க அப்படிங்கிறதுக்காக தான் இது எல்லாத்தையும் சொன்னது. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா, 15,000 கோடியில் கடற்படைக்கு புதிய கப்பல்கள் வழங்க பாதுகாப்புத்துறை அமைச்சகம் வந்து ஒப்பந்தம் வந்து மேற்கொண்டுள்ளது. திட்டத்துக்கு அனுமதி அளித்துள்ளது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது கருதப்படுகிறது. இந்த தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதில் எந்தெந்த கப்பல்கள் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அடுத்த தலைமுறை ஏவுகணை தாங்கி கப்பல்கள் 6, அதுக்கப்புறம் புதிதாக இது வந்து 6 இது கோரிக்கையில் இருக்குது. அதுக்கப்புறம் 7 கப்பல் கட்டும் தளங்களுக்கு இந்த இதுக்கு வந்து அனுமதி வந்து வழங்கப்பட்டுள்ளது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 8 அதிவிரைவு ரோந்து கப்பல்கள், 12 காற்று மிதவை படகுகள், ஏவுகணை மற்றும் வெடிப்பு பொருட்களை சேர்ந்தும் 8 படகுகள் ஆகியவை வந்து இதில் தேர்வு செய்யப்பட்டிருக்குது. இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அடுத்து நியூஸ் பார்க்கலாம். இதில் முதல் இது என்னன்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த தலைமுறை ஏவுகணை தாங்கி கப்பல்களை 6 எண்ணிக்கையில் புதிதாக கட்டுவது தொடர்பான கோரிக்கைகள் 7 கப்பல் கட்டும் தளங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்துக்கோங்க. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா, பொருளாதார குற்றவாளிகளை விரைவில் ஒப்படைப்பதை உலக நாடுகள் உறுதி செய்ய வேண்டும் அப்படின்ட்டு வெங்கையா நாயுடு வந்து கேட்டிருக்காரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா, இது எந்த ஒரு இதில் கேட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய பட்டய கணக்கறிஞர்கள் சங்கத்தின் 70வது ஆண்டு விழாவில் இதை சொல்லியிருக்காரு. இதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது 70வது ஆண்டு விழா அப்படிங்கிறது இது கேட்பாங்களான்னு தெரியல, இருந்தாலும் தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா, மக்களவையில் நிறைவேறியது ஆசிரியர் பணி இடஒதுக்கீடு மசோதா அப்படி 2019 அப்படிங்கிறது இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது வந்து பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளில் துறைகள் ரீதியாக அல்லாமல் ஒரே அமைப்பாக இடஒதுக்கீடு வழங்க இந்த மசோதா வந்து வகை செய்கிறது வந்து குறிப்பிடப்பட்டிருக்குது. இது கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கிட வேண்டிய ஒன்று. இந்த இது வந்து 41 மத்திய பல்கலைக்கழகங்களில் ஏற்கனவே காலியாக உள்ள 8000 ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப வழிவகை செய்யும் அப்படின்னும் இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்து அப்படி சொல்லப்பட்டிருக்குது. இதை வந்து யார் நிறைவேற்றிருக்கிறது அப்படின்னா, மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சரான ரமேஷ் நிசாங் போக்ரியால் அப்படின்னு சொல்லி நிறைவேற்றிருக்காரு. இதை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் நமக்கு தெரியும், இருந்தாலும் மறுபடியும் ஞாபகப்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா, 2313 முத்ரா கடன் வழக்குகளில் மோசடி நடைபெற்றதாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்து நாடாளுமன்றத்தில் தகவல் தெரிவிச்சிருக்காரு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் வந்து 2313 கணக்குகள் அப்படின்னும் இதில் வந்து முதல் இடத்துல தமிழகம் 344 மோசடிகளும், அதுக்கப்புறம் சண்டிகர்லேருந்து 275, ஆந்திரத்துலேருந்து 241 மோசடிகளும் நடைபெற்றது அப்படின்னு குற்றம் சாட்டப்பட்டுள்ளது, குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து ரொம்ப முக்கியமான நியூஸ் ஒன்று இருக்குது, இதை பாருங்க. இது சிறு குறு நிறுவனங்களுக்கு வந்து புதிய கடன் திட்டம் வந்து உருவாக்கப்பட்டுள்ளது. இது வந்து இதன் மூலம் வேலைவாய்ப்புகளை அதிகரிக்கும் அப்படின்ட்டு மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி வந்து தெரிவித்திருக்காரு. இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு சிறு மற்றும் குறு தொழில் நிறுவனங்கள் வந்து நாட்டு உற்பத்தியில் மொத்தம் 29% பங்களிப்பை அளிக்கிறது. இதை வந்து 50% உயர்த்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது அப்படின்னும் இதன் மூலம் 11 கோடி பேருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இது இந்த எண்ணிக்கையை மேலும் அதிகப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இதுல முக்கியமான நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெப்சைட் தான் www.vsploan 59 minutes அப்படி .com அப்படிங்கிற ஒன்று செஞ்சிருக்காங்க. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிறு குறு தொழில் நிறுவனங்கள் வந்து 59 நிமிடங்களில் கடன்களை பெற முடியும் அப்படின்னும், இந்த இணையதளத்தோட வந்து 20 பொதுத்துறை நிறுவன வங்கிகள் மற்றும் 4 தனியார் வங்கிகள், கூட்டுறவு வங்கி ஆகியவை இணைக்கப்பட்டுள்ளன அப்படின்னும், இதன் மூலம் வந்து 4741 கோடி ரூபாய் கடன் உதவி அளிக்கப்பட்டுள்ளது சொல்லப்பட்டிருக்குது. இந்த இதை கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த வெப்சைட்டு. இது கண்டிப்பாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய இது அரசியலில் இருக்கிறவங்க, ஒரு மிகப்பெரிய பணக்காரங்கள் அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து ஒரு கிராமத்தை தத்தெடுப்பாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வருமான வரித்துறை அதிகாரியாக செயல்படுவர் ஒருத்தர் வந்து தெலுங்கானா மாநிலத்தில் உள்ள ஒரு கிராமத்தை வந்து தத்தெடுத்திருக்காரு. இதன் மூலமாக இது முக்கியத்துவம் பெறுகிறது. இது யார் அப்படின்னு பார்ப்போம். ஆந்திர மற்றும் தெலுங்கானாவின் வருமான வரித்துறை அலுவலக தலைமை இயக்குநராக பணிபுரிவர் RK Paliwal அப்படிங்கிறவர். இவர் சங்காரெட்டி மாவட்டத்தில் உள்ள கோங்களூர் அப்படிங்கிற கிராமத்தை தத்தெடுத்திருக்காரு. இதன் மூலம் மத்திய மாநில அரசுகளின் திட்டங்கள் வந்து இங்கிருந்து கிடைக்கிறதுக்காக முயற்சி செய்வதாக சொல்லப்பட்டிருக்காரு. இது கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மகாத்மா காந்தியின் சுயராஜ்யம் போதனைகளால் ஈர்க்கப்பட்டு இந்த கிராமத்தை தத்தெடுத்துள்ளதாகவும் சொல்லப்பட்டு இங்கே வந்து பிரம்மாண்டமான சுகாதார முகாமையும் அங்கே நடத்தி காட்டியிருக்காரு. அடுத்த நியூஸ் பார்த்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா, நோபல் விஞ்ஞானிகளுடன் இந்திய இளம் விஞ்ஞானிகளை வந்து சந்திச்சிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா, இந்திய இளம் விஞ்ஞானிகள் 44 பேர் வந்து இந்த சந்திப்பை மேற்கொண்டனால இது எங்கே நடைபெறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெர்மனியில் லிண்டா நகரில் 69வது நோபல் சிறப்பு பரிசு பெற்றவர்களின் சந்திப்பு கூட்டமானது நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா 89 நாடுகளை சேர்ந்த 580 இளம் விஞ்ஞானிகள் கலந்து கொண்டாங்க. இதில் இந்தியாவை சேர்ந்த 44 பேர் கலந்து கொண்டிருக்காங்க. இந்த இது 7 நாட்கள் நடைபெறுவதுள்ளது அப்படிங்கிறது முக்கியத்துவம் வாய்ந்தது. இதன் மூலம் இதில் வந்து நேரடியாக அவங்க பேசி அவங்களோட சந்தேகத்தை நிவர்த்தி செஞ்சு கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இது பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டுக்கான கூட்டம் வந்து இயற்பியல் துறைக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. இதை வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இது என்னன்னா, கடந்த ஆண்டு வந்து இயற்பியல் துறைக்கு நோபல் பரிசு பெற்றவர் வந்து டோனோ ஸ்ட்ரிக்லாண்ட் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதை கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த இது ஜெர்மனி அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். கண்டிப்பாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. 69வது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா, பொருளாதார ரீதியில் 10% இடஒதுக்கீடு விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் 30ஆம் தேதி விசாரணை மேற்கொள்கிறது. இதில் என்ன ஒரு முக்கியமான நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்த 10% இடஒதுக்கீடு வகை வந்து அரசியலமைப்பு சட்டத்தின் 15 மற்றும் 16வது பிரிவுகளில் திருத்தங்களை மேற்கொண்டு 103வது அரசமைப்பு திருத்த சட்டத்தை வந்து கடந்த ஜனவரி மாதம் நிறைவேற்றியுள்ளது. இந்த இது கண்டிப்பாக கேட்கப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த எந்த அரசமைப்பு சட்டம் இல்லாட்டி அந்த அரசமைப்பு சட்டத்தின் எந்த பிரிவு அப்படிங்கிறது கேட்கறதுக்கான வாய்ப்பு உள்ளது அப்படிங்கிறதுக்காக இதை பார்த்தது. அடுத்த நியூஸ் பார்க்கலாம்.
இதில் இன்னொரு நியூஸ் மட்டும் பார்த்துக்கலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது என்ன காரணத்துக்காக இதை எதிர்த்து கேஸ் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துக்கணும். அதாவது என்னென்னா 14 மற்றும் 16வது அரசியலமைப்பு சட்டத்தின் பிரிவுகள் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, மொத்தமுள்ள பணியிடங்களில் 50% மேலே இடஒதுக்கீடு வழங்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லுது. இது வந்து 1992ஆம் ஆண்டு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. அதை எதிர்த்து வந்து இது தற்போது இந்த இது இடஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் இவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன சொல்கிறாங்கன்னா, 1990களில் என்ன தீர்ப்புன்னா பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்கப்படக்கூடாது அப்படின்னு தீர்ப்பு வந்திருக்கு. ஆனால் இப்போ வந்து தற்போது பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள் அதிகமாக இருக்கிறதுனால இந்த நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாக எதிர்வாதம் வைக்கப்படுகிறது. இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய முக்கியமான நியூஸ். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா, தோனியின் பேட்டிங் குறித்து நாள்தோறும் கேள்வி எழுப்பது வியப்பை தருகிறது அப்படின்ற ஒரு நியூஸ் இருக்குது. இதில் என்ன ஒரு நியூஸ் நம்மளுக்கு தேவையான என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அணியின் பேட்டிங் பயிற்சியாளராக சஞ்சய் பங்கர் அப்படிங்கிறவர் இதில் இந்தியா இவர் வந்து இந்த கருத்தை கூறியிருக்காரு. நம்ம இந்த கருத்தோட அந்த இவர் பயிற்சியாளர் வந்து தெரிஞ்சுக்கணும். இந்திய பயிற்சியாளர் நமக்கு தெரியும், ஆனால் பேட்டிங் பயிற்சியாளர் யாரும் தெரியாது. ஏன்னா இந்த வேர்ல்டு கப் நடந்துகிட்டு இருக்கிறதுனால இது முக்கியத்துவமான நியூஸை பார்த்துக்கிடுவோம். இது தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா, தொடங்கியது விம்பிள்டன் அப்படின்ட்டு ஒரு நியூஸ் இருக்குது. இதில் ரொம்ப முக்கியத்துவமான நியூஸ் ரொம்ப இது கொடுத்துருக்காங்க. அதனால் கண்டிப்பாக நம்ம அதை பார்த்துக்கலாம். என்னென்ன நியூஸ் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, லண்டனில் இங்கிலாந்து கிளப் சார்பில் 133வது விம்பிள்டன் வந்து தற்போது நடக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. கண்டிப்பாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் உள்ளது. தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். ஏன்னா இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்ததில் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் யாராவது கொஸ்டின் இருக்கிறவங்க பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் உள்ளது. இப்போ பார்த்தீங்கன்னா என்னென்ன ஓப்பன் டென்னிஸ் வந்து கிராண்ட்ஸ்லாம் போட்டிகள் என்னென்ன போட்டிகள் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம். ஆஸ்திரேலியா ஓப்பன் டென்னிஸ், பிரெஞ்சு, அடுத்து யூஎஸ் ஓப்பன், அதுக்கப்புறம் விம்பிள்டன் ஓப்பன் அப்படின்னு 4 கிராண்ட்ஸ்லாம் போட்டிகள் இருக்குது. இதில் முதன்மையாக கருதப்படுவது விம்பிள்டன் போட்டி அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. இது புல்தரையில் நடைபெறும் போட்டி அப்படிங்கிறதும், ஆடவர் மற்றும் மகளிர் ஒற்றையர் பிரிவுகளில் சாம்பியன் பட்டம் வென்றோருக்கு 20.55 கோடி ரூபாய் ரொக்க பரிசு வழங்கப்படுகிறது. இது வந்து ஜூலை 1 முதல் 14ஆம் தேதி வரை நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லப்படுங்க. இது பார்த்தீங்கன்னா முதல் மைதானத்தில் வந்து மழையால் ஆட்டம் பாதிக்கப்படாமல் இருக்க மூடக்கூடிய மேற்கூரை அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இதுல வந்து ஆடவரில் வந்து ஜோகோவிச் முதல் இடத்திலும், ஃபெடரர் ரெண்டாவது இடத்துலையும், நடால் மூன்றாவது இடத்துலையும் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மகளிர் தரவரிசையில் நம்ம ஏற்கனவே பற்றி ஆஸ்லி பர்டி அப்படிங்கிறவங்க முதல் இடத்துலையும், ஒசாகா ரெண்டாவது இடத்துலையும், கரோலினா பிளிஸ்கோவா மூன்றாவது இடத்துலையும் இருக்கிறாங்க. இந்த 3 இடங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறோம். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹாங்காங் சட்டப்பேரவையை முற்றுகையிட்ட ஆர்ப்பாட்டக்காரர்கள் அப்படின்னு ஒரு நியூஸ் இருக்குது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே இந்த நியூஸ் பற்றி பார்த்துருக்கோம். அது நாடு கடத்தல் சட்ட மசோதாவுக்கு எதிராக இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தி வந்த நிலையில அது கைவிடப்பட்ட நிலையில இப்போது வந்து பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தின் கீழ் இருந்து ஹாங்காங் வந்து சீனாவிடம் ஒப்படைக்கப்பட்டதன் 22வது ஆண்டு தினத்தை ஒட்டி திங்கட்கிழமை நடைபெற்ற போராட்டத்தில் இந்த நிகழ்ச்சி வந்து இந்த வன்முறை வந்து நடந்திருக்கு. இதில் வந்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் வந்து சட்டப்பேரவைக்குள்ள அந்த கண்ணாடிகளை உடைத்து உள்ள நுழைந்து ஆர்ப்பாட்டம் பண்ணி அந்த நாட்டு தலைவர் கேரி லாம் வந்து பதவி விலகணும் அப்படின்னு வலியுறுத்தியிருக்காங்க. இது கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கம் வந்து ஹாங்காங் சீனாவிடம் ஒப்படைக்கப்பட்ட தேதி என்ன அப்படின்னு கேட்கறதுக்கான அதிகபட்ச வாய்ப்புகள் உள்ளது. ஜூலை 1 அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. 1997ன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியல, இருந்தாலும் மறுபடியும் பார்த்து சொல்கிறேன். தேதியை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ள கொஸ்டின். ஆண்டு வந்து 1997 தான் இருக்கலாம், இருந்தாலும் நான் இன்னொருக்க பார்க்குறேன். இதில் என்ன தலைமை நிர்வாகி யாருன்னா அந்த நாட்டுக்கு கேரி லாம் அப்படிங்கிறவர். அதையும் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அவர் பதவி விலகணும் அப்படின்ட்டு வலியுறுத்தப்பட்டு வருகிறது. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா, செறிவூட்டப்பட்ட யுரேனியம் கையிருப்பை அதிகரித்ததாக ஈரான் வந்து அறிவித்துள்ளது. இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. தற்போது வந்து அமெரிக்கா ஈரான் மேல தடை விதித்துள்ள நிலையில இந்த இது வந்து ரொம்ப முக்கியத்துவம் பெறுகிறது. அதுக்கு அடுத்து என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியின் புதிய நிர்வாக இயக்குநராக கர்ணம் சேகர் அப்படிங்கிறவர் பொறுப்பேற்றிருக்காரு. இவர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, புதிய நிர்வாக இயக்குனர் மற்றும் தலைமைச் செயல் அதிகாரி அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது கண்டிப்பாக முக்கியத்துவம் வாய்ந்தது ஒன்று. கண்டிப்பாக இந்த பேங்க் சம்மந்தமாக ஒரு கொஸ்டின் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கு முன்னாடி யார் இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆர் சுப்பிரமணிய குமார் அப்படிங்கிறவர் இருந்திருக்காரு. தற்போது வந்து இவரை செஞ்சிருக்காங்க. இவரை வந்து கடந்த ஏப்ரல் மாதம் தான் இவர் வந்து இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் சிறப்பு அதிகாரியாகவும் முழு நேர இயக்குநராகவும் நியமிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது பதவி உயர்வு வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கதாக கருதப்படுகிறது. இவர் வந்து பாரத ஸ்டேட் வங்கியில் துணை மேலாண்மை இயக்குநராகவும் தலைமை கடன் வழங்கல் அதிகாரியும் பணியாற்றிய அனுபவம் கொண்டவர். அதுவும் இல்லாமல் தென்னாப்பிரிக்கா ஜோஹன்ஸ்பர்க் நகரில் உள்ள பாரத ஸ்டேட் வங்கியில் கருவூல மேலாளராகவும் இருந்திருக்காரு. ஆனால் இப்போ தற்போது இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் இருக்கிறாரு. அதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, ஏர்டெல்லுடன் முழுமையாக இணைந்தது டாடா டெலி சர்வீஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த நியூஸாக இருக்குது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, டாடா டெலி சர்வீஸின் நுகர்வோர் மொபைல் வர்த்தகத்தை பாரதி ஏர்டெல் நிறுவனம் வந்து முழுமையாக கையகப்படுத்தியிருக்குது. இந்த என்னென்ன நிறுவனங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாடா டெலி சர்வீசஸ் TDSL அப்படிங்கிறதும், டாடா டெலி சர்வீசஸ் மகாராஷ்டிரம் அப்படிங்கிற TDML அப்படிங்கிற செல்லிடப்பேசி வர்த்தகத்தை வந்து பாரதி ஏர்டெல் வந்து பாரதி ஏர்டெல் மற்றும் பாரதி ஹெக்ஸாம் ஏர்டெல் அப்படிங்கிற நிறுவனங்கள் வந்து இணைத்துள்ளது அப்படிங்கிறது முக்கியத்துவம் வாய்ந்தது வாங்கியிருக்குது இந்த பாரதி ஏர்டெல் நிறுவனம் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது ரொம்ப முக்கியத்துவம் ஒன்றாக கருதப்படுகிறது. இது வந்து ஏர்டெல் நிறுவனம் வந்து டாடா டெலி சர்வீஸ் நிறுவனத்தை இணைத்து கொண்டதற்கு அடுத்து அதற்கு சொந்தமான 19 தொலைத்தொடர்பு வட்டங்களில் உள்ள செயல்பாடுகள் அனைத்தும் ஏர்டெலுக்கு சொந்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இதன் மூலமாக ஏர்டெல் நிறுவனத்தின் அலைக்கற்றை கையிருப்பு மேலும் வலுவடையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த நியூஸ் பார்ப்போம்.
அடுத்து வந்து இந்தியாவில் 6.8 லட்சம் இந்திய நிறுவனங்கள் வந்து மூடப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இது குறித்து நிர்மலா சீதாராமன் தெரிவித்த பேட்டியில் வந்து 6,83,317 நிறுவனங்கள் பல்வேறு காரணங்களாக மூடப்பட்டுள்ளன அப்படின்னும், முன்பே நீங்கள் பதிவாளர்களிடம் வந்து பதிவு செய்து கொண்டுள்ள 18,94,146 நிறுவனங்களில் 36.07% இது ஆகும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. எவ்வளோ பெரிய இது நியூஸ் அப்படின்னு பாருங்க. இதில் வந்து மகாராஷ்டிரா முதல் நிலையில இருக்க 1.42 லட்சம் நிறுவனங்கள் மூடப்பட்டுள்ளதும், இதுக்கு அடுத்து டெல்லியில் 1.25 லட்சம் நிறுவனங்களும், மேற்கு வங்கத்தில் 67,000 நிறுவனங்களும் தங்களோட செயல்பாட்டை நிறுத்தி கொண்டன. இது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கிம்லேருந்து ஒரு நிறுவனம் கூட மூடப்படவில்லை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அதுக்கப்புறம் 2016 to 19 வடகிழக்கு மாநில மண்டலங்களில் 2448 நிறுவனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் முதன்முறையாக சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்தில் மலைப்பாம்புகளுக்கு ரேடியோ டிரான்ஸ்மிட்டர் மூலம் பொருத்தி ஆராய்ச்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது ஏன்னா இந்தியாவில் முதல் முறை அப்படிங்கிறதுனால இந்த நியூஸ் முக்கியத்துவம் பெறுகிறது. இதன் மூலம் பார்த்தீங்கன்னா அந்த பாம்புகளின் உடலின் தட்பவெப்ப மற்றும் இனப்பெருக்கம் மற்றும் உடல் இயல்பு ஆகியவற்றை கண்டறிய சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்தில் 10 மலைப்பாம்புகளின் வயிற்றுப் பகுதியில் 18 கிராம் எடையுள்ள ரேடியோ டிரான்ஸ்மிட்டர்கள் பொருத்தப்பட்டு இந்த இது மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும், இதில் வந்து அந்த ஆண் பாம்புகள் 12 அடி நீளமும் பெண் மலைப்பாம்புகள் 14 அடி நீளமும் கொண்டவை. இந்த ஆராய்ச்சியில் தொடர்ந்து 2 ஆண்டுகள் நடைபெறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இந்த அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக முடிக்கப்பட்ட 10 பாம்புகளில் உடல்நிலை நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டதால் அது பவானிசாகர் வனப்பகுதியில் விடப்பட்டன. அவை பாம்புகள் வந்து 3 கிலோமீட்டர் வரை சென்று இரையை தேடும் அப்படின்னும், குரங்குகளை வேட்டையாடும் அப்படின்னும், சில நேரங்களில் மனிதர்களை கூட முழுங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது தெரிஞ்சுக்கிறோம், இது முக்கியம் இல்லை. இது 80 முட்டைகள், இது 40 ஆண்டுகள் உயிர் வாழும் அப்படின்னும், 80 முட்டைகள் இட்டு 80 குஞ்சுகள் பொரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஏன்னா முதல் முறை அப்படிங்கிறது ரொம்ப இது செய்யப்பட்டிருக்கு. இதை வந்து அறுவை சிகிச்சை மேற்கொண்டவர் வந்து டாக்டர் அசோகன் அப்படிங்கிறவர். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் பயன்படுத்துவது வந்து உடலுக்கு நல்லது அப்படின்ட்டு ஒரு ஆய்வு தகவல் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி ஒரு நியூஸ் நம்ம பார்த்ததில் லைட்டாக பார்த்துக்கலாம். இது என்னென்னா பிரிட்டனின் எட்ஜ் ஹில் பல்கலைக்கழக மாணவர்கள் வந்து இந்த கட்சவி அஞ்சல் அப்படிங்கிறவங்களும் வாட்ஸ்அப் பயன்படுத்துவதை கொடுத்து ஆய்வு நடத்தியிருக்காங்க. இந்த இதில் வந்து இந்த முடிவு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதுக்கப்புறம் டீட்டெயிலாக தேவையில்லை, இதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கலாம். அந்த எந்த பல்கலைக்கழகம் மட்டும் இது கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி இல்லாட்டியும் நம்ம ஒரு இதில் இது என்னன்னா மக்களின் தனிமையை போக்குவதில் இது முக்கிய பங்காற்றுகிறது அப்படிங்கிறத பற்றி அப்படிங்கிற ஒரு கருத்துக்காக இது வந்து முன் வச்சிருக்காங்க. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மணி இப்போ மணி 7 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இது கூட இன்னும் நம்ம இந்து தமிழ் நியூஸ் பேப்பர் வந்து எதுலேயும் வரல. அதனால் நம்ம வந்து நாளைக்கு வந்து இந்து தமிழ் நியூஸ் பேப்பர் வந்து வந்த பிறகு கண்டிப்பாக பார்க்கலாம்.
உங்களுக்கு எதுவும் குரூப்பில் வந்து ரொம்ப சீக்கிரம் வந்தது அப்படிங்கன்னா அந்த நியூஸை பற்றி நம்மளுக்கு என்ன சொல்லுங்கள். நம்ம அந்த குரூப்பில் வேணால் இணைந்ததுக்கு ட்ரை பண்ணுறேன். அதுலேருந்து நம்ம சீக்கிரமாக செய்யலாம். நம்ம என்னென்னா ஒரு 3:30க்கு வந்து எந்திரிச்சு உட்காந்து இந்த நியூஸ் பேப்பருக்காக வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குது. எப்போ வந்தாலும் வந்த உடனே நம்ம நியூஸ் பேப்பர் போட ட்ரை பண்ணாலும் இப்போ வந்து கொஞ்சம் லேட் ஆகிறதுனால கொஞ்சம் அதிகமாக லேட் ஆயிடுது. உங்களுக்கு ஏதாவது ஒரு நியூஸ் பேப்பர் குரூப் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சஜஷன் பண்ணுங்கள். ரொம்ப சீக்கிரம் வர்ற குரூப்ஸ் எதுவும் இருந்துச்சுன்னா அந்த குரூப்பில் வந்து நம்ம ட்ரை பண்ணுறோம் ரொம்ப சீக்கிரமாக போடுறதுக்கு. நாளைக்கு வந்து இந்து தமிழ் நியூஸ் பேப்பர் கண்டிப்பாக சேர்த்து இன்றைய நியூஸ் பேப்பரோட சேர்த்து நாளைய நியூஸ் பேப்பரும் சேர்த்து போட்டலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதோ உங்களுக்கு இது இருந்துச்சுன்னா உங்களோட சஜஷன் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோக்கு கீழே வந்து கல்விறகு பிளாக் ஸ்பாட் இருக்குது. அதில் வந்து ஜாயின், அது வந்து உங்களுக்கு டெய்லி டெஸ்ட் நடக்கும், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது தவிர்த்து டெய்லி WhatsApp மற்றும் TELEGRAMல டெய்லி டெஸ்ட் நடந்துகிட்டு இருக்குது. அதில் ஜாயின் பண்ணணும்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேறு எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ முடிந்தாலும் உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிருங்க. உங்கள் சப்போர்ட் கொஞ்சம் இப்போ ஆதரவு கொஞ்சம் நல்லா கிடைக்குது, அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நல்லா ஆதரவு கொடுக்கும்போது நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு ரொம்ப அதிகமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிக்க நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.